சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி சார்பாக திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான PK Sekarbabu அவர்களின் வழிகாட்டுதல் படி எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பாக தை திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பெண்களுக்கான கோலப் போட்டி, உரியடித்தல், சிறுவர்களுக்கான மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் சேத்துப்பட்டில் உள்ள சென்னை மாநகராட்சி சமுதாய கூடத்தில் 108வது வட்ட செயலாளர் வான்மதி கதிரவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் we. Sudhakar, 108வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எல். சுந்தர்ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் ஊக்கத்தொகையினையும் வழங்கினார்கள். இதில் பகுதி அவைத்தலைவர் எஸ். ரசூல், துணை செயலாளர் கே. அன்னபூரணி, பொருளாளர் எஸ். ஜெகதீசன், வட்ட அவைத்தலைவர் சண்முகம், வட்ட துணை செயலாளர் வெங்கடேசன், பகுதி பிரதிநிதிகள் கருணாகரன், சிவக்குமார் மற்றும் நிர்வாகிகள் சீனிவாசன், இந்திரா காந்தி, பொன்னம்பலம், செல்வராஜ், பாருக், குருமூர்த்தி, KN Srinivasan, Shankar, Sandhya, Anandan, Rajmohan, Rajalakshmi, Kolaperumal, Anitha, Raja, Rajamani, Pasupathi, Balan உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.